Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 10th standard இங்கிலீஷில் போயம் வந்து 5th poem தான் வந்து பார்க்க போகிறோம். The secret of the machine, அதாவது இயந்திரங்களோட ரகசியம். இது ஒரு இயந்திரம், ஒரு மிஷினை பற்றி தான் இந்த போயம்ல வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா வந்து ரூட்யார்ட் கிப்ளிங் அப்படின்றவர் தான் வந்து எழுதியிருக்காரு. ரூட்யார்ட் கிப்ளிங் அப்படின்றவர் மிஷின் இயந்திரங்களை பற்றியும் இயந்திரங்கள் வந்து நம்மோடு வந்து பேசுவது போலையும் வந்து இந்த போயம்ல வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து memory poem. அதனால மீனிங்கை புரிஞ்சுக்கிட்டு இந்த போயம் வந்து 2-3 தடவை ரீட் பண்ணி நீங்க எழுதி பார்க்குறப்போ உங்களால் full mark கண்டிப்பாக வந்து எடுக்க முடியும். கண்டிப்பாக வந்து போயம் நீங்கள் full mark எடுக்கணும்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் மீனிங் புரிஞ்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டு எழுதுறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமில் மறக்கவும் மறக்காது. உங்களால் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. We were taken from the ore bed and the mine. அதாவது இந்த இயந்திரங்கள் வந்து எதன் மூலமா வந்து எடுக்கிறாங்க, தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we were taken from எங்க இருந்து வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓர் பெட், அதாவது தாது படுக்கையிலிருந்து அது எடுக்கிறாங்களாம். அடுத்தது வந்து மைன்னா என்னதுன்னா சுரங்கங்கள், சுரங்கங்களிலிருந்தும் தான் வந்து அதை வந்து எடுக்கிறாங்களாம். ஓர் பெட்ல இருந்தும் மைன்ல இருந்தும் வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. We were taken from, எங்க இருந்து எடுக்கிறாங்க? டேக்கன், டேக்னா எடுக்கிறது, எடுக்கிறாங்க. We were taken from the ore bed and the mine. Ore bed and the mine. இது ஈஸி தானே, ஃபர்ஸ்ட் லைனு ஈஸியாக மனப்பாடம் ஆயிடும் உங்களுக்கு. We were taken from the, எங்கேருந்து எடுக்கிறாங்க? Ore bed and the mine. Ore bed and the mine. அடுத்த லைன் பாருங்க. We were melted in the furnace and the pit. அதுக்கப்புறம் எடுக்கிறாங்க, எடுத்து வந்து அதை மெல்ட் பண்றாங்க, உருக்குறாங்க. We were melted in the, எதுல மெல்ட் பண்றாங்க? Furnace and the pit. அதாவது தூது உலை அப்படின்னு சொல்றாங்க. தூது உலை, ஃபர்னேஸ்னா தூது உலையிலும், அண்ட் பிட், பிட்டுனா என்னதுன்னா வந்து குழி, குழி. அதாவது இதுலதான் வந்து அதை வந்து உருக்குவாங்களாம். அதை எடுத்ததை இதுல வந்து ஃபர்னேஸ்லயும் அந்த பிட்டுலயும் வந்து மெல்ட் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. We were melted, melted, we were melted. எதுல மெல்டட் பண்ணுவாங்க? எதுல இருந்து எடுத்து? ஃபர்னேஸ் அண்ட் the bit, தூது உலையிலும் அந்த பிட்டு குழியிலும் வந்து மெல்ட் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. Furnace, FURNACE, furnace and pit, and the pit, furnace and the pit. We were melted in the furnace and the pit. இப்போ ரெண்டு லைன் ஞாபகம் வந்துச்சா? We were எங்கிருந்து எடுப்பாங்க? We were taken from the ore bed and the மைன்ல. Next line பாருங்க, எங்க எப்படி மெல்ட் பண்ணுவாங்க? Furnace and the pit. We were melted in the furnace and the pit. அடுத்தது தேர்ட் லைன் பாருங்க. We were cast and wrought and hammered to design. அதுக்கப்புறம் எடுத்துட்டு பிறகு அதை உருக்கிட்ட பிறகு அதை வந்து ஒரு டிசைன் கொடுக்கணும். அதனால என்ன பண்ணுவாங்க? அதை ஹேமர்டுனா சுத்தியால அடிச்சு அதை வந்து ஒரு டிசைன் வந்து அதுக்கு வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. அந்த வடிவத்தை வந்து உருவாக்குறாங்க.
ராட்னா என்னது? அதெல்லாம் உருவாக்குறாங்க. அந்த வடிவத்தை, அதுக்கேற்ற ஒரு டிசைனை வந்து உருவாக்குறாங்க. We were cast and wrought and hammered to design. அதுக்கு வந்து ஒரு உருவத்தை கொடுக்கறதுக்கு என்ன பண்றாங்க? சுத்தியால அடிச்சு அதுக்கு வந்து ஒரு டிசைனை வந்து கொடுக்குறாங்க. We were cast and wrought. We were அதை என்ன பண்றாங்களா? காஸ்ட், அது வந்து ஒரு உருப்படியா ஒரு உருவமா உருவாக்குறதுக்கு ஹேமர்டால வந்து அடிச்சு டிசைன் கொடுக்குறாங்க. We were cast and wrought and hammered to design, hammered to design. Hammered spelling, wrought spelling, design spelling, இது மூணு ஸ்பெல்லிங்கும் படிச்சுக்கோங்க. அடுத்தது we were cut and filled and tooled and gauged to fit. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? அதை வந்து டிசைன் கொடுக்கறதுக்கு கட் பண்ணணும். அதுக்கப்புறம் டூல்ஸ் எல்லாம் வச்சு அது வந்து ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் கேஜ் டு ஃபிட், அது வந்து அது வடிவத்துக்கு ஏத்த மாதிரி அதை வந்து ஃபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து நல்லா தேய்ச்சி அதை வந்து வெட்டி அதை வந்து பொருத்தமா அந்த இடத்துல வந்து ஃபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. We were cut and filled and cut பண்ணி ஃபில் பண்ணி டூலை வச்சு கரெக்டா அந்த பொருத்தமான இடத்துல என்ன பண்றாங்க? அதை ஃபிட் பண்றாங்க. We were cut and filled and tooled and gauged to fit அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த லைன் பாருங்க. இதுக்கு என்னென்னலாம் தேவையா? Some water, coal and oil is all we ask. இது என்னென்னலாம் கேக்குது நமக்கு? ஒரு இயந்திரம் உருவாகிறதுக்கு தண்ணி தேவைப்படும், கோல் நிலக்கரி தேவைப்படும், ஆயில் எண்ணெய் வந்து இதுக்கு வந்து தேவைப்படும் சொல்றாங்க. Some water, coal and oil is all, இது எல்லாமே we ask, இது வந்து கேட்கும்னு சொல்றாங்க. அடுத்த லைன் பாருங்க. And a thousandth of an inch to give us play. இது இருக்கிறதுக்கு எப்படி ஒரு இயந்திரம் ஒரு மிஷின் வந்து இருக்கிறதுக்கு எவ்வளவு இடம் இருந்தா போதுமா? ஒரு 1000 மடங்கு இடத்துல ஒரு பங்கு இடம் இருந்தாவே இதுக்கு வந்து போதும்னு சொல்றாங்க. And thousands of an inch, thousands of இன்ச்சில் to give as play, ஒரு இன்ச்சு கூட இருந்தாவே இதுக்கு போதும்னு சொல்றாங்க. அடுத்தது and now if you will set us to our task. இதுக்கு இயந்திரத்தை உருவாக்கியாச்சு, அதுக்கு ஒரு பிளேஸும் வந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன பண்ண, ஒரு டாஸ்க், இது வந்து என்னென்னலாம் வேலை செய்யணும் அதுக்குன்னு அப்படின்னு ஒரு டாஸ்க் வந்து நம்ம செட் பண்ணிட்டோம்னா போதும். And now if you will set us to our task, அதோட டாஸ்க்கை நீங்க வந்து செட் பண்ணிடுங்க. We will serve you 24 hours a day. நீங்க டாஸ்க்கை டெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு வந்து நமக்கு சேவை செய்யும். We will serve you four, நமக்கு வந்து எப்பமா 24 ஹவர்ஸும், நமக்கு 24 ஹவர்ஸும் வந்து அது வந்து நமக்கான சேவைகளை நம்ம என்ன டாஸ்க் கொடுத்தோமோ அதை செய்ய சொல்லி அதை நமக்கு வந்து செய்யும்னு சொல்றாங்க. அடுத்தது We can pull and haul and push and lift and drive. அதை நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும்? இழுக்க முடியும், தள்ள முடியும், லிஃப்ட் பண்ண முடியும், அதை வந்து டிரைவ் பண்ண ஓட்ட முடியும். எல்லாமே நம்ம மிஷின்ல வந்து பண்ண முடியும்னு சொல்றாங்க. We can pull and haul and push and lift and drive. அடுத்த லைன், we can வேற என்னெல்லாம் பண்ண முடியும் பாருங்க. We can print and plough and weave and heat and light. அதாவது நம்ம அதை வச்சு பிரிண்ட் எடுக்க முடியும், ப்ளவ் நிலத்தை உழுந்து உழ முடியும், அண்ட் வீவ் துணியை வந்து நெய்ய முடியும், ஹீட் பண்ண முடியும், லைட் போட முடியும். இது எல்லாமே நம்ம வந்து அந்த மிஷின் மூலயமா பண்ண முடியும்னு சொல்றாங்க. அடுத்தது we can run and race and swim and fly and dive. We can run, அதாவது ஓட்ட முடியும், அதை ரேஸ் பண்ண முடியும், அண்ட் ஸ்விம் பண்ண முடியும், ஃப்ளை பறக்க வைக்க முடியும், அண்ட் டைவ் அடிக்க முடியும். இது எல்லாமே நம்ம மிஷின்ல வந்து பண்ணலாம்னு சொல்றாங்க. அடுத்தது we can see and hear and count and read and write. We can see, அதை வந்து பார்க்க முடியும், அதை வந்து கேட்க முடியும், அண்ட் கவுண்ட் பண்ண முடியும், ரீட் பண்ண முடியும், ரைட் பண்ண முடியும். இது எல்லாமே நம்ம பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்த லைன் பாருங்க. But remember please the law by which we live. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம வந்து என்ன லால எந்த ஒரு விதிப்படி அதை வந்து இயக்குறோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. But we are not built a comprehend a lie. அதாவது ஏன்னா we are அதுக்கு வந்து புரிஞ்சு கொள்கிற அந்த தன்மையே வந்து கிடையாது. எது வந்து உண்மை எது வந்து தவறுன்றது புரிஞ்சு கொள்ற தன்மை அந்த மிஷினுக்கு வந்து கிடையாது. அதனால நம்ம என்ன எப்படி இயக்குறோமோ அது போலதான் அந்த மிஷின் வந்து இயங்கும்னு சொல்றாங்க. அதனால நம்ம அந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும், அதை மறக்க கூடாது, அந்த லாவை ரிமெம்பர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல வழியில பயன்படுத்தினா அந்த மிஷின் நல்ல வழியில பயன்படும். சப்போஸ் அது வந்து நெகட்டிவான விஷயத்துக்கு யூஸ் பண்ணா அது வந்து நெகட்டிவ் வந்து பண்ணும். அதுக்கு வந்து புரிஞ்சுக்கிற அந்த தன்மை வந்து கிடையாது. Not built a comprehend அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அது காம்ப்ரிஹெண்ட் இல்லை, அதாவது நம்ம பொய் சொன்னாலும் அதுக்கு வந்து தெரியாது, புரிஞ்சுக்கிற தன்மை அதுக்கு கிடையாதுன்னு சொல்றாங்க. We can neither love not pity nor forgive. அதால வந்து ஒரு அன்பாவோ இல்ல வந்து பிட்டி இரக்கம் காட்டுறதுக்கோ இல்ல வந்து மன்னிக்கிற குணமோ எதுவுமே அதுக்கு வந்து கிடையாதுன்னு சொல்றாங்க. If you make a slip in handling as you die. நீங்க அதை வந்து மேக் பண்றப்போ நீங்க வந்து அதை ஹேண்டில் பண்ண வந்து தவறிட்டீங்கன்னா, அதை வந்து தவறா ஹேண்டில் பண்ணீங்கன்னா அது வந்து நம்மளையே வந்து கொன்னுடும், சாகடிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க வந்து போயம் படிக்கிறப்பயே உங்களுக்கு எந்திரன் படத்தை ஞாபகம் வச்சுங்க. ஒரு எந்திரத்தை உருவாக்குறாரு ரஜினி. அதை வந்து நல்ல வழியில பயன்படுத்த நல்ல வழியில பயன்படும். அதை வந்து நம்ம தவறா வந்து அதை யூஸ் பண்றப்ப அது நம்மையே வந்து சாகடிக்க வந்துரும். அதே போலதான் இந்த பாட்டுலயும் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த போயம்லயும் நம்ம அதை வந்து தவறா பயன்படுத்தினா அது வந்து நம்மளே வந்து சாகடிச்சிடும்னு சொல்றாங்க.
அடுத்த லைன் பாருங்க. Though our smoke may hide the heavens from your eyes. நம்ம அந்த இயந்திரங்கள் மூலமா வந்து வரக்கூடிய புகைகள் வந்து இந்த புகைகள் வந்து ஹெவன்ஸே வந்து என்ன பண்ணும், ஃபுல்லா வந்து அந்த ஸ்மோக்கால மூடியும் வந்து செய்யும். அதை அந்த புகை மூலமா நம்மளால ஹெவன்ஸே பார்க்க முடியாத அளவுக்கும் வந்து செஞ்சிருமா. அதே சமயம் it will vanish and the stars will shine again. அதே சமயம் அந்த வந்து அதை வந்து அந்த புகையை வந்து மூடிட்டு திரும்ப வந்து நம்ம வந்து ஸ்டார்ஸை வந்து ஷைன் ஆகி திரும்ப நம்மளால பார்க்க வைக்கவும் அதால முடியும்னு சொல்றாங்க. Because for all our power and weight and size. Because ஏன்னா அதோட பவர், அதோட சக்தி, அதோட வெயிட், அதோட சைஸ் மூலமா எல்லாத்தையுமே அதால வந்து பண்ண முடியும்னு சொல்றாங்க. We are nothing more than children of your brain. அது வந்து எதுவுமே கிடையாது. அது என்ன, அது நம்மளோட குழந்தை மாதிரி, நம்மளோட மூளை என்னோட குழந்தை. நம்ம மூளை மூலமா தான் அந்த இயந்திரத்தையே நம்ம உருவாக்குறோம். அது நம்மளோட மூளையோட குழந்தை மாதிரி சொல்றாங்க. நம்ம எப்படி ஒரு குழந்தைய வந்து நம்ம எப்படி இயக்குறோமோ அதே மாதிரிதான் அந்த குழந்தை வந்து வளரும், இயங்கும். அதே போலதான் அந்த இயந்திரங்கள் வந்து நம்மளோட மூளையினோட குழந்தைங்களை அதை நம்ம எப்படி இயக்குறோமோ அதே போலதான் அது வந்து இயங்கும்னு சொல்றாங்க. இந்த போயம்ல பாத்தீங்கன்னா ஒரு இயந்திரம் வந்து எப்படி பேசுது அப்படின்றத பத்தியும், அந்த இயந்திரத்தை மூலமா நம்ம என்னெல்லாம் செய்ய முடியும்ன்றதையும், அந்த இயந்திரத்தை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பத்தியும் வந்து இந்த போயம்ல வந்து சொல்லியிருக்காங்க. இது memory poemன்றதுனால இதை நல்லா ஃபுல்லா வந்து ரீட் பண்ணிக்கோங்க. 2-3 தடவை படிச்சுட்டு எழுதி பாருங்க. எந்த ஒரு ஸ்பெல்லிங்கும் மிஸ்டேக்கும் இல்லாம நீங்க நீட்டா எழுதுனீங்கன்னா கண்டிப்பா போயம்ல உங்களால full mark வந்து எடுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.